பால் கேசரி எப்படி செய்யலான்னு MouMee Kitchen பார்க்கலாம். பால் கேசரி செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேனில் வந்து ஒரு குழிக்கரண்டி நெய் சேர்த்துக்கிட்டேன் நான். நெய் சேர்த்துட்டு எப்பயுமே கேசரி செய்கிறதுக்கு முந்திரி திராட்சை வந்து வறுத்து எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து முந்திரி வந்து எவ்வளோ எடுத்திருக்கேன்னு பாருங்கள், உடச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த முந்திரியை வந்து கலர் மாறுற மாதிரி நம்ம வந்து வறுத்து எடுத்துக்க போகிறோம். இதோட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உலர் திராட்சை இருந்துச்சுன்னா நீங்கள் அதையும் போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதோட நிறம் மாறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இதை நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். முந்திரி திராட்சை வறுத்து தனியாக எடுத்தாச்சு. இப்போ மீதமுள்ள நெய்யில் பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுள்ள ரவை எடுத்திருக்கோம். அந்த ரவையை போட்டு நம்ம வந்து அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு அந்த நெய்யிலேயே பார்த்தீங்கன்னா ரவையை வந்து நீங்கள் நல்லா வந்து வறுத்து விடணும். பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. அதாவது அந்த ரவையோட பச்சை வாடை போகிற மாதிரி நீங்கள் இதை வந்து பொறுமையாக வந்து வறுத்து விடணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை வே வேக வைக்கிறதுக்கு நம்ம வந்து பால் சேர்க்க போகிறோம். பாலுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபுல் க்ரீம் மில்க் தான் எடுத்திருக்கேன். இதுக்கு மொத்தமாக நான் எடுத்துக்கிட்ட பால் வந்து அரை லிட்டர் பால் ஃபுல் க்ரீம் மில்க் எடுத்திருக்கேன். இப்போ நார்மலாக நீங்கள் வந்து கேசரி செய்கிறதுக்கு ஒரு கப் ரவைக்கு மூணு கப் அளவுள்ள தண்ணி சேர்க்கணும். அதே கணக்கில் தான் இப்போ இதுவும் செய்ய போகிறோம். ஒரு கப் அளவுள்ள ரவைக்கு மூணு கப் வர்ற மாதிரி பால் வந்து சேர்த்துக்கிறோம். அப்படி உங்களுக்கு மூணாவது கப்புக்கு பால் பத்தலைன்னா கொஞ்சமாக வந்து தண்ணி கலந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அரை லிட்டர் பால்ல இருந்தே நான் கொஞ்சோண்டு பாலை வந்து குங்குமப்பூ போட்டு ஊற வச்சுருக்கேன். இந்த குங்குமப்பூவோட எசன்ஸ் நல்லா இறங்கணுங்கிறதுக்காண்டி ஒரு கால் மணி நேரம் முன்னாடி ஊற வச்சது. அதையும் சேர்த்து நல்லா வந்து இந்த ரவை வந்து வேகிற மாதிரி நம்ம வந்து கிளறி விடுறோம். பாருங்கள், பாலெல்லாம் நல்லா வத்திருச்சு. வத்திட்டு ரவையும் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு உங்களுக்கு. இந்த ஸ்டேஜில் எப்பயுமே ஜீனி சேர்க்கறதுக்கு முன்னாடி ரவை வெந்துருச்சான்னு பார்த்துட்டு தான் நம்ம வந்து ஜீனி சேர்க்கணும். இப்போ ஜீனி வந்து கரெக்டாக ஒரு கப் அளவுள்ள ஜீனி சேர்த்துருக்கேன். ஜீனி வந்து நீங்கள் ரவை வேக வைக்காமல் ஜீனி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கேசரி வந்து சாப்பிட்றப்ப ரவை வேகாத மாதிரியே தான் இருக்கும். அதனால் ரவை வெந்துருச்சான்னு பார்த்துட்டு ஜீனி சேர்த்துக்கோங்க. ஜீனி சேர்த்ததுக்கு அப்புறமும் பார்த்தீங்கன்னா இது வந்து தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா விட்டு உங்களுக்கு வரும். இப்போ அந்த தண்ணியும் உங்களுக்கு நல்லா வந்து இஞ்சணும். இப்போ நான் நெய் வந்து சேர்த்துருக்கேன். நல்லா ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்துட்டு பொறுமையாக இதை வந்து நல்லா கிளறி விடுங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கேசரி வந்து நல்லா உங்களுக்கு கிடைக்கும். இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நான் இதே மாதிரி ரெண்டு ஸ்பூன் ஊற்றுனேன்ல, அதே மாதிரி அதே அளவு உள்ள கரண்டியில் ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவு வரைக்கும் நெய் நீங்கள் சேர்த்துக்கிட்டாதான் உங்களுக்கு வந்து இந்த கேசரி வந்து நல்லா உருண்டு கிடைக்கும். இப்போ நான் வந்து வறுத்து வச்ச முந்திரி திரா திராட்சை இருந்துச்சுன்னா அதையும் கொட்டிடுங்க. அதை கொட்டிட்டு பார்த்தீங்கன்னா பாருங்கள், ரெண்டு ஸ்பூன் நெய்க்கு இந்த மாதிரி கிடச்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் மூணு ஸ்பூன் நெய்யை வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஊற்றிக்கிட்டேன். டோட்டலாக அஞ்சு ஸ்பூன் வரைக்கும் தேவைப்படும். இப்போ உங்களுக்கு நெய் பிடிக்காது, சும்மா வீட்டில் இருக்கவங்க தான் சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா டேஸ்ட் மட்டும் நம்மளுக்கு கிடைச்சா போதுன்னா நெய்யை வந்து நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்குள்ளே ஊற்றிட்டு கேசரி வந்து செஞ்சு பாருங்கள். ஆனால் என்னென்னா உங்களுக்கு உருண்டு கிடைக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா வந்து கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு இப்போ நீங்கள் வந்து நெய் சேர்க்க சேர்க்க இந்த ரவை வந்து உங்களுக்கு இந்த கேசரி வந்து நல்லா வந்து எப்படி சொல்கிறது, ஒரு பதமாக உங்களுக்கு உருண்டு கிடைக்கும். பாருங்கள், இப்போ அந்த ஸ்டேஜ் வந்து வந்துருச்சு உங்களுக்கு. அடுத்த ஸ்டேஜ்லேயே உங்களுக்கு கேசரி நல்லா வெந்து வந்துடும். இப்போ பால் கேசரி அழகாக ரெடி ஆயிடுச்சு. பால் கேசரி ரெடி.